ட்ரெஸ் போட்டு வரீங்க எப்போதும்? ஃபங்க்ஷன் போகும்போது எல்லாம் ஒரே மாதிரி வாங்குவீங்களோ?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல சூர்யா, நாங்க மூணு பேரும் போகும்போது அப்படி அப்படியே அப்பப்ப போகும்போது ஷாப்பிங் பண்றதா, அப்ப வாங்கும்போது ஒரே மாதிரி தான் வாங்குவோம். அப்ப வாங்குறத அப்படியே போட்டுருவோம்.
அது எப்படி உங்களுக்கெல்லாம் மட்டும் ஒரே மாதிரி கிடைக்கும்? உங்க மூணு பேத்துக்குன்னா பரவாயில்ல, அவங்களுக்கும் சேர்த்து கிடைக்குது.
அதெல்லாம் நீங்க வேற, நாங்க தேடி கண்டுபிடிச்சு வாங்குவோம், அதான் பொண்ணுங்க. இல்லனா எங்களுக்கு ஏன் ஒரு மணி நேரம் ஆக போகுது சூர்யா.
ஓஹோ, அதனாலதான் ஒரே மாதிரி எடுக்கிறீங்க. நீங்க ஒரு மணி நேரமா ஆக்குறீங்க, கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஆக்க மாட்டீங்க.
சரி சாரி, தப்பா சொல்லிட்டா போல அவ. Good morning ma'am.
Good morning ma'am.
Good morning டா. சரி எல்லாம் கொஞ்சம் படிங்க, நான் போய் உட்கார்றேன். ஆ okay ma'am. ஏ அம்மாக்கு என்னாச்சு, ஏன் எதுவுமே பேசாம போயிட்டாங்க? ஏ அதான் நான் எப்போதும் சிரிச்சிட்டு ஜாலியா இருப்பாங்க, இந்த வாட்டி ஏன் உருண்டு இருக்காங்க அம்மா? கௌசல்யா, தாரா கத்தாதீங்க.
ஏய் என்னாச்சு அம்மாவுக்கு, ஏன் இப்படி கத்துறாங்க?
ஏ அதான் ஒண்ணும் புரியல, ஏன் இப்படி கத்துறாங்கன்னே தெரியல. சரி விடுங்க, என்னன்னு பாப்போம் அப்புறமா. இதுக்கு மேல பேச வேணாம், பேசினா கண்டிப்பா கத்துவாங்க. இல்லடி நேத்து வேற ஆதிரா போன் அடிச்சாடி. என்ன சொன்னா? அம்மா ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னாடி. அப்படியே சொன்னாவ? ஏ ஆமாண்டி, அம்மா ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னா. அவ்வளவு கத்து கத்துனாலமா அப்பயும் எந்திரிக்கலையாம்மா, என்னாச்சுன்னே தெரியல. சரி விடு பாப்போம். ஏ ஒருவேளை காய்ச்சல் ஏதாவது அடிக்குமோ?
ஏ அப்படின்னு தான் நினைக்கிறேன் கௌசி.
சரி விடுங்க, அப்புறமா பாத்துக்குவோம். சரி நான் போறேன், நீங்களா பாத்துக்கோங்க. அம்மா என்னமாச்சு? இப்ப என்ன கழுத்துல கயிறு காணோம்? சாமியே கும்பிட்டு போட்டிருந்தா கண்டிப்பா அவ வெளியிலேயே போட்டிருப்பா. மஞ்ச கயிறா இருந்தா மட்டும்தான் உள்ளார மறைச்சு வைக்க முடியும். என்னடா நடக்குது, ஒண்ணுமே புரியல. அம்மா என்னதான் நடக்குது? ஐயோ தலையே வெடிச்சிரும் போல. சே, நம்ம பொண்ணு சந்தேகப்படுறதா இல்ல எதுவும் பண்ணிருக்க மாட்டான்னு நம்புறதா, எனக்கு ஒண்ணுமே புரியல. அம்மா நில்லுங்க, என்னடி ஆச்சு? அம்மா கூப்பிட்டா கூட காதுல விழுக மாட்டேங்குது. ஏ அதாண்டி ஒண்ணும் புரியல, என்னதான் நடந்துச்சு? ஆதிரா கிட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா. ஆதிராக்கு எப்படியே தெரியும், அவளுக்கே ஒண்ணுமே தெரியாதுடி. ஏய் சரி வா, நம்ம போய் ஆதி அண்ணாக்கிட்டயாவது கேப்போம். ஏ ஆமா அதுவும் கரெக்ட் தான், வா போய் கேப்போம். ஏ எங்க ரெண்டு பேத்தையும் புக் எடுக்க சொல்லிருக்காங்க, நாங்க போய் லைப்ரரியில புக் எடுத்துட்டு வந்துடுறோம். ஏ சரிடி, நாங்க மூணு பேர் போய்.
ஏ ஆமா, நாங்க போய் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ஆ இங்க இருந்து ஆர்ட்ஸ் காலேஜ் நடக்கிறத மட்டும் உங்க ரெண்டு பேத்தோட கால் வராதே. அப்புறம் மேம் கிட்ட நீ அடி திட்டு வாங்குற. எந்த மேம் டி எடுக்க சொன்னாங்க? ஜோதி அம்மா தாண்டி. ஆமா பிரிச்சு மேய்ச்சிருவாங்க. அவங்களே ஏதோ ஒரு யோசனையில போயிட்டு இருக்காங்க. அவங்க புக்கு கேக்குறாங்களா, நீ எடுத்து கொடுக்கலன்னா திட்டுவாங்களா? வாயை மூடிட்டு உட்காந்துரு. ஒரு ஸ்டூடண்ட்ஸா இருந்தா மேம் சொன்னா கேட்கணும். நான் போய் எடுத்துட்டு வந்துறேன், நீங்க போயிட்டு வாங்க. அவளுக்கு கால் வராதுடி, ஆர்ட்ஸ் காலேஜுக்கு நடக்கிறதுனா அவளுக்கு காலே வராதுடி. போடி நீ வேற, நடக்கிறதுலாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? சரி நாங்க போயிட்டு வந்துடுறோம், புக்க மறக்காம எடுத்து கொடுத்துட்டு வந்துருங்க. ஏ அப்படியே அம்மா என்ன பண்றாங்கன்னு பாத்துட்டு வந்துரு, சரியா?
சரி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போயிட்டு வாங்க.
ஹாய் சிவானா.
மெடிக்கல் காலேஜ்ல இங்கிட்டு வந்திருக்கு, மெடிக்கல் எனக்கு மெடிக்கல்ல இருக்காது போல.
நான் ஏங்கனா நீங்க வேற.
அப்புறம் என்ன மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல்ல இருக்கிறத விட இங்கிட்டு தான் இருக்கு.
ஏய் இரு இரு, நீ பேசாத இரு. இப்போ ஒரு ஹாஸ்பிடல்ல ஒரு பேஷண்ட் இருக்காங்க, உடம்பு சரியாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
வீட்டுக்கு போவாங்க.
ஆ இருங்க, ஹாஸ்பிடல்லே இருக்க மாட்டாங்க தானேனா?
இருக்க மாட்டாங்களே.
இப்போ ஒரு டாக்டர் வேலை முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க? வீட்டுக்கு போவாங்க.
ஹாஸ்பிடல்லே இருக்க மாட்டாங்க தானேனா?
இருக்க மாட்டாங்க. அது எதுக்கு இருக்க போறாங்க வேலை முடிஞ்சுனா?
அதேதான் இப்போ எங்க பாயிண்ட்டுக்கு வரோம். எங்களுக்கு அந்த இடத்துல படிப்பு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சனால தான் இங்க வந்து உங்களோட பார்க்க வந்திருக்கோம். உங்களால அண்ணனா மதிச்சு பார்க்க வந்ததுக்கு நீங்க எங்களை நல்லா செஞ்சுட்டீங்க.
ஐயோ அதுக்காம நீ இவ்வளவு தூரம் டைலாக் பேசிட்டு இருந்தா?
ஆமா உங்களுக்கு புரிய வேணாமாண்ணா? ரொம்ப அசிங்கப்பட்டீங்கண்ணா நீங்க. இன்னொரு டைம் சொல்லுவீங்க மெடிக்கல் காலேஜ்ல இருந்து இங்கிட்டு வந்தோனே.
இனிமே நாங்க வாயவே திறக்க மாட்டோம். இது உங்க காலேஜ், நீங்க என்னமோ பண்ணுங்க.
இப்ப இந்த காலேஜ் ஓனர் என்னென்ன பண்றது? வெளியில போகணுமாண்ணா?
வாய முர்றா, இவங்க கிட்ட நம்ம வாய திறக்க முடியுமாடா?
ஆ தெரியுதுலனா இனிமே வாயவே திறக்க கூடாது. ஏன்னா நீங்க வேற உங்களால பாருங்க வந்து வேலையவே மறந்துட்டேன்.
என்ன வேலையா வந்த?
அம்மா ஆதி அண்ணா எங்க போயிட்டாங்க? ஆதி அண்ணா இங்க இல்ல.
அவன் இப்பதான் பிரின்சிபல் ரூமுக்கு போயிருக்கான்.
ஐயோ மாட்டிட்டாங்களா?
அவன் என்னமா தப்பு செஞ்சா மாட்டிக்கிறதுக்கு?
சரி நான் பிரின்சிபல் ரூமுக்கு போன உடனே மாட்டிக்கிட்டாங்களோ நினைச்சேன். ஆதி அண்ணா மாட்டிருக்க மாட்டாங்க. சரி ஆதி அண்ணா வந்தாங்கன்னா எங்க கிளாஸ்க்கு வர சொல்றீங்களா?
திரும்ப இங்க இருந்து மெடிக்கல் காலேஜுக்கு அவன் நடந்து வர போறான். ஏமா நீ வேற?
நாங்களே போய் பிரின்சிபல் ரூம் கிட்ட பாத்துட்டா?
ஆ நல்லா பாத்துக்கோங்க, நான் அடியும் வாங்கிக்கோங்க.
அதுக்கு தான் சேஃப்டியா கோட் போட்டு வரலனா ஆதி அண்ணாவை இங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துருவோம்.
சூப்பர் பிளான்மா, நீ போமா, எங்க தங்கச்சி நிரூபிக்கிற அப்பப்போ.
அப்பப்ப இல்லனா எப்போதும் நான் உங்க தங்கச்சி தான். சரி நான் பாய், நாங்க போய் ஆதி அண்ணாவை பாத்துட்டு வரோம்.
ஆதிய பாக்குற அளவுக்கு என்னாச்சு? ஆமா நீங்க ஏன் வந்ததுல இருந்து சிரிக்கவே இல்லைனோ? ஆமா உங்க மூஞ்செல்லாம் டல்லாவே இருக்கு.
அண்ணா கண்டுபிடிச்சிட்டீங்களாண்ணா? அது ஒண்ணும் இல்ல, நான் அம்மா பேசவே இல்ல அதான்.
ஏன்டா உனக்கு போன் அடிக்கலையா?
ஏன்னா நீங்க வேற அந்த அம்மா இல்ல ஜோதி அம்மா பேசவே இல்ல அதான்.
ஏதாவது உடம்பு சரியாம இருக்கும் கேட்டு பாரு.
அதுக்கு தானே ஆதி அண்ணா கிட்ட போறோம்.
சரி நீங்க போய் கேட்டு வாங்க போங்க.
ஏய் என்னடி பிரின்சிபல் கூட பேசிட்டு இருக்காங்க, எப்படி கூப்பிடுறது? அயல தாண்டி இந்த மொக்க காமெடி இந்த டைம்ல தேவையாடி? இரு இரு, ஆதி அண்ணாவே வராங்க, வேற டைம்ல நான் மொக்க காமெடி போட்டுக்கிறேன். உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடி. உன்னெல்லாம் இந்த அனு கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்காடி. அனு இல்லம்மா, அது நமக்கு இப்ப சித்தி. ஏன் அது கீதாவுக்கு தாண்டி சித்தி. இப்ப நீ கீதாவுக்கு ஃப்ரெண்டுனா எனக்கு என்ன ஃப்ரெண்டு? அதே மாதிரிதான் கீதாவுக்கு சித்தினா நமக்கும் சித்தி தான். ஏய் சரி சரி ஆதி அண்ணா வராங்க இரு. இந்த ஆதி அண்ணாவுக்கு கண்ணு தெரியுமா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களா? கூப்பிடி போயிட போறாங்க. ஆதி அண்ணா, ஆதி அண்ணா,
என்ன தங்கச்சி வாய்ஸ் கேக்குது?
ஆதி அண்ணா இங்கிட்டு பாருங்க. ஆமா நான் உங்களுக்கு கண்ணு தெரியாது போல, இங்கிட்டு பாருங்க.
இந்த தாராவா தான் இருக்கும்.
கரெக்ட் கரெக்டா திரும்புங்க.
ஆமா எந்த கப்பல் உங்களுக்கு முழுங்குச்சு? ஏன் சோகமா இருக்கீங்க?
அண்ணா நாங்களும் கப்பல் வாங்கி எங்கேயும் விடலையே.
ஐயோ சாரிம்மா, ஏமா மூஞ்சி இப்படி இருக்கு?
அது ஒண்ணும் இல்லண்ணா, எங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றீங்களா?
ஆ கேளுங்க சொல்றேன். எதுவும் எடக்கு முடுக்கா இல்லாம இருந்துச்சுன்னா நான் பதில் சொல்லுவேன்.
அதெல்லாம் இருக்காதுண்ணா. ஆனா ஜோதி அம்மாக்கு என்னாச்சு? காய்ச்சல் ஏதாவது அடிக்குதா?
இல்லையடா காய்ச்சல் எதுவுமே இல்லையே.
அப்புறம் என்ன கூப்பிட்டா கூட காதுல விழுகாத மாதிரி போறாங்க?
நேத்து எங்கேயோ வெளியில போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிட்டாங்க. என்னன்னு தெரியல. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா ஆதிர நேத்து கத்து கத்துன்னு கத்துனா அப்பயும் கண்டுக்கவே இல்லை.
ஓ அப்படியா? அப்படி என்னதானே ஆச்சு?
தெரியலடா என்னாச்சுன்னு. வெளில போயிட்டு வந்தாங்க, வெளில போயிட்டு வந்ததுல இருந்து இப்படிதான் இருந்தாங்க.
ஓ அப்படியா? நான் அதை தானே கேட்க உங்ககிட்ட வந்தேன்.
அதுக்கு பிரின்சிபல் ரூம் வரைக்கும் வரணுமா?
ஆமா நான் அங்க வந்ததுல இருக்கட்டும், நீங்க எதுக்கு பிரின்சிபல் ரூமுக்கு? அம்மா நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களாண்ணா?
ஏமா தப்பு பண்ணாதான் பிரின்சிபல் ரூமுக்கு வரணுமா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, கேட்டேன். நாங்க அப்படிதான் தாட் வச்சிருக்கோம். தப்பு பண்ணவங்க மட்டும் தான் பிரின்சிபல் ரூமுக்கு போகணும்.
ஸ்டாஃப் எல்லாத்தையும் கூப்பிட சொன்னாங்க. கூப்பிட்டு போயிட்டு நின்றுட்டு இருந்தேன். ஏதோ கதை அடிச்சிட்டு இருந்தாங்க, என்னன்னு தெரியல.
அதையும் ஒழுங்கா கேட்கல நீங்க.
இதெல்லாம் கேட்கறதாமா நம்மளோட வேலை. அவங்க பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு நான் பாட்டுக்கு ஒரு ஓரமா நின்றுட்டு இருந்தேன்.
சூப்பர்னா நல்லா உருப்பிட்டுருவீங்க. நாங்க போயிட்டு வரோம்.
Thank you thank you thank you. தங்கச்சிங்களா ரொம்ப பாராட்டுறாங்க என்ன.
ஆ ஓவரா பல்ல கட்டாதீங்க, நாங்க போயிட்டு வரோம். பைனா உரத்துற மாதிரி இருக்கே.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. ஏண்டா நீங்க தான் போயிட்டு வர, நீங்க அதான் போயிட்டு வாங்க என்ன.
சரி நான் பாய்.
சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
நாங்க என்ன இங்க இருந்து அமெரிக்காவுக்கா போப் போறோம்? இங்க இருந்து இங்க பக்கத்துக்கு இதுக்குதான்.
தெரியாது சொல்லிட்டு நீங்க போங்க, என்ன வேணாலும் படிக்கோங்க, நான் போறேன் ஃபர்ஸ்ட்.
ஆ சரிண்ணா, பைனா.
அம்மா
ஆ சொல்லு ஆதி.
உடம்பு ஏதாவது சரியில்லையாம்மா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, லைட்டா தலைவலி அவ்வளவுதான்.
ஓ அப்படியாம்மா. கௌசல்யா அவங்கள கூப்பிட்டதுக்கு நீங்க கண்டுக்கலையா? அதான் வந்து என்கிட்ட கேட்டாங்க, அதான் கேட்டேம்மா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, கொஞ்சம் தலைவலி அதனாலதான்.
சரிம்மா, நான் உள்ளார போய் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வரேன்.
ஆ சரி போடா. ஹலோ
அம்மா சொல்லுங்கம்மா.
எங்க இருக்க?
அம்மா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன், சொல்லுங்கம்மா.
கொஞ்சம் வீட்டுக்கு வர முடியுமாடா?
அம்மா என்னம்மாச்சு?
அது ஒண்ணும் இல்லடா, ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல நீ வீட்டுக்கு வரியா?
அம்மா வரேன், நான் காலேஜ் முடிச்சுட்டு காலேஜ் பத்தி ஏதாவது பேசணுமா?
ஆமாடா, அது ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு, கொஞ்சம் வரியா?
ஆமா வந்துடுறேம்மா.
ஃப்ரீயா இருந்தா மட்டும் வாப்பா, இல்லாட்டினா வர வேணாம். நாளைக்கு கூட பேசிக்கலாம்ப்பா இல்லனா.
இல்லம்மா ஃப்ரீ தான் வரேன். எங்க அம்மா கூப்பிட்டு நான் வராம இருப்பேன், நான் வரேம்மா.
சரிப்பா வந்துரு.
ஆ சரிம்மா.
ஆதிரா, ஆதிரா, எங்க இருக்க ஆதிரா? ஐயே, எங்க அம்மாவுக்கு ஒரு வேலையே இருக்காதம்மா உங்களுக்கெல்லாம். எதுக்குமா பூமியே ரெண்டாகிற மாதிரி இப்படி கத்துறீங்க? ஆ, நீயும் அண்ணனும் சண்டை போடுறதுல பூமி ரெண்டாகாது, நான் கத்தும் போது பூமி ரெண்டாகும். சரி அதெல்லாம் விடுங்க, ஏதோ கோவத்துல இருக்கீங்க போல. இப்ப எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்ல, இப்ப நீ போய் கௌசிக்கு தாராவுக்கு கொஞ்சம் கால் பண்றியா? அவங்கள டக்குன்னு வீட்டுக்கு வர சொல்றியா? ஏமா அவங்க பாவமா, ஏமா இப்படி பண்றீங்க? காலேஜ்ல தான் வச்சு செய்றீங்களா இங்கேயுமா? வர சொன்னா வர சொல்லு போ. ஏமா உங்க கையில இருக்க போன் பூச போட்டுட்டு இருக்காமா? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ போய் வர சொல்லு போ. வேற ஒருத்தர் கால் பண்ணு, நான் பேசணும், நீ போய் அவங்கள டக்குன்னு வர சொல்லு போ. சரி எப்ப இப்பவே வர சொல்லணுமா இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணுமா? இப்பவே வர சொல்லு. சரி போய் தொலைறேன், போறேன் இருங்க. சரி போ டக்குன்னு. ஐயோ ஏ போறேம்மா, கத்தாதீங்கம்மா. டேய் ஆதி, அந்த போன் எடுத்துட்டு வா.
என்கிட்ட வாங்க போறடி, வாயை மூடிட்டு உட்காந்துரு.
ஆ உங்க போனே கொடுங்கம்மா. அரை மணி நேரம் நான் வேற யார் கூடயும் பேசணும், அதனால தான் உன்னை கூப்பிட சொன்ன. போய் கூப்பிட்டு வாடி போடி. சை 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 முடியலடா. அதோ வராங்களா இருங்க. ஆ சரிடி. என்னம்மா பிரச்சனை? ஏன் அவங்க ரெண்டு பேத்தையும் கூப்பிடுறீங்க? அவங்க வரட்டும் நான் சொல்றேன். என்னமோ பண்ணுங்க போங்க. அவங்க வரட்டும் அப்புறம் உனக்கு இருக்கு. ஏதோ பண்றீங்க போங்கம்மா. அம்மா சொல்லுங்கம்மா, கூப்பிட்டுருந்தீங்கன்னு சொன்னாங்க. வாங்கடா உட்காருங்க. அம்மா, அவங்க ஏற்கனவே உட்கார்ந்துட்டாங்க, உட்காரணும்னு சொல்ல தேவையில்லம்மா. நீ வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் நின்னடி, ஒரு நிமிஷம் இருங்கடா. ஆ சரிம்மா. நம்ம பொண்ணு நம்மளே சந்தேகப்படுறது தப்பு இல்லையா? ஏன் இப்படி பண்றோம் நம்ம? இல்ல நம்ம கேட்க வேணாம், நம்ம ஏன் கேட்டு வேண்டாம் விடு. நம்ம பொண்ணு கூப்பிட்டுருக்கீங்க, சும்மா தானே கூப்பிட்டேன். ஓ சும்மா கூப்பிட்டீங்களா? நேத்து நீங்க எங்கம்மா போனீங்க? நான் கடைக்கு தான்டா போனேன். உண்மையை சொல்லுங்கம்மா, கடைக்கு போனீங்களா இல்ல நாங்க உட்கார்ந்துட்டு இருந்த ஆத்துக்கு வந்தீங்களாமா? ஆமாமா உண்மையை சொல்லுங்க, நாங்க உட்கார்ந்துட்டு இருந்த ஆறுக்கு தானே வந்தீங்க நீங்க. எனக்கு நேத்தே யாரோ வந்துட்டு போன மாதிரி இருந்துச்சுமா, உண்மையை சொல்லுங்க. இல்லடா நான் அங்க வரலையேடா. அம்மா நாங்க உங்க பொண்ணுமா, உண்மையை சொல்லுங்க. அச்சச்சோ அப்ப தெரிஞ்சிருச்சோ. அப்புறம் எப்படி இவ்வளவு தைரியமா பேசிட்டு இருக்கா இவ? அம்மா உண்மையை சொல்லுங்க, நீங்க பாத்துட்டீங்க தானே? என்னடா நான் எதுவுமே பார்க்கலையே. நீ என்னடி பண்ற? நீ கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இரு. அம்மா உண்மையை சொல்லுங்க, என் தாலியை நேத்து நீங்க பாத்துட்டீங்க தானே? அது அது ஒண்ணும் இல்லடா, உண்மையை சொல்லுங்க, எனக்கு நேத்தே நிழல் ஏதோ தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. நீங்க பாத்திருக்கீங்கம்மா, உண்மையை சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்ல, நேத்தே நான் பாத்துட்டேன். ஐயோ, இவ என்ன தாலி எடுத்து வெளியில போட்டு இவ்ளோ தைரியமா உட்கார்ந்துட்டு இருக்கா? அப்படியே நாலு அடி போடுங்கம்மா அவளுக்கு. என்ன ஒரு தைரியம் அவளுக்கு! கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காமா, கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. அதிரா, உன்கிட்ட வந்தனா அவ்வளவுதான், அமைதியா உட்காரு. உனக்கும் இந்த விஷயம் தெரியும், எனக்கும் தெரியும். அச்சச்சோ, ரொம்ப பேசிட்டோமோ? ரொம்பவே. அம்மா, இப்ப சொல்லுங்க, இதுக்காக தானம்மா நீங்க இப்படி இருக்கீங்க? நேத்தே வந்து என்கிட்ட என்னடி பண்ணிருக்கேன்னு நாலு அடி அடிச்சிருக்கலாம்லம்மா. இல்லடா, எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு, அதுதான். என்னம்மா டவுட்? நேத்தே நீங்க வந்து என்கிட்ட அடிச்சு என்னடி இதுன்னு கேட்டிருக்கலாம்லம்மா. நான் உங்களை அம்மா மாதிரி தானே நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க வந்து நேத்தே நாலு அடி அடிச்சிருக்கலாம்லம்மா. அடிக்க மாட்டாங்கன்னு தைரியத்துல என்னம்மா பேசுறா இவ? இப்ப கூட நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க என்ன இது எதுன்னு. ஏம்மா கேட்க மாட்டேங்கிறீங்க? கேளுங்கம்மா. எனக்கு தெரியும் என் பொண்ணு ஏதோ ஒரு சூழ்நிலையில தாலி கட்டியிருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. அப்புறம் ஏம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க? என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம்லம்மா. இல்ல இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன டவுட்டா இருந்துச்சு, அதனாலதான்.
அம்மா, ஐயோ, நினைச்ச ஃபோன் அடிக்கும் போது ஏதோ ஒரு இது இருக்குன்னு. ஐயோ, மாட்டிக்கிட்டமா.
ஆ வாப்பா கதிர். அண்ணா, உங்க மைண்ட் செட் என்னன்னு நான் இப்ப சொல்லிட்டேனா?
அம்மா, எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா, சாரிம்மா.
அப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையில தான் பண்ணிருப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் எதுவுமே சொல்லல, விடுங்க. இது அம்மா அப்பாக்கு தெரியுமா கௌசி? அம்மா அது தெரியாதுமா. இப்ப எதுக்கு எல்லாம் மறைச்சிட்டு இருக்கீங்க? அம்மா இல்லம்மா, உங்களுக்கே தெரியும், எங்க வீட்ல மாப்பிள்ளை பாத்துட்டாங்க. இதை போய் சொன்னா அம்மா ஏதாவது நினைச்சுக்குவாங்களோன்னு பயமா இருக்குமா. இல்லடா, நானே ஒரு நாள் பேசலாம்னு இருக்கேன். அம்மா அது வந்து இல்லடா தாரா, இதை பேசினாதான் அது கரெக்டா வரும். இதுக்கு மேல இன்னும் மறைச்சிக்கிட்டு இருக்க வேணால. இவங்க ரெண்டு பேரும் எத்தனை நாள் தான் பிரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, விடுடா. இப்பவே சொல்லி ஆகணுமாமா? இல்லடா ஆதிரா, உனக்கு புரிய மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நாள் தான் பிரிஞ்சிருப்பாங்க. நம்ம போய் அம்மா கிட்ட சொல்லி பேசி பார்க்கலாம், கண்டிப்பா அம்மா ஒத்துக்குவாங்க. சப்போஸ் அம்மாக்கு நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்? பொண்ணு என்னை ஏமாத்திட்டா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலன்னு தானே நினைப்பாங்க. ஆமா, அதுவும் கரெக்ட் தான். அப்ப நீங்க ஏமா அதை நினைக்கல? ஏண்டா என் பொண்ணு என்ன தப்பு பண்ண மாட்டான்னு தெரியும்.
சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. உங்க வீட்டு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், ஆனா சாரிம்மா.
கதிர், அதெல்லாம் இருக்கட்டும், இது ஒண்ணும் தப்பு இல்லையே. நீ ஏதாவது ஒரு சூழ்நிலையில தாலி கட்டியிருப்ப, அவ்வளவுதானே, விடு. என்ன பிரச்சனை தான் நடந்துச்சு?
அது ஒன்றும் இல்லை, அது சின்ன ஒரு பிரச்சனை தான், அப்புறமா சொல்றேம்மா.
சரிப்பா விடுங்க.